தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருடத்திற்குண்டான புத்தாண்டு ராசி பலன்கள் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். இவ்வளவு சீக்கிரம் ஏன் பார்க்குறோம் அப்படின்னா, நிறைய நேயர்கள் வந்து வரக்கூடிய புத்தாண்டுலையாவது நமக்கு நன்மைகள் நடக்காதா, வாழ்க்கை மாறாதா, கடன் அடையாதா, கல்யாணம் நடக்காதா, சொந்த வீடு கட்ட மாட்டோமா அப்படின்னு பல எதிர்பார்ப்புகள் அப்படிங்கிறத வச்சுருக்கீங்க. உங்கள் எல்லாருக்கும் முன்கூட்டியே இதெல்லாம் நாம் எடுத்து சொல்லிடணும் அப்படிங்கிறதுக்காக தான் இவ்வளவு சீக்கிரம் இந்த புத்தாண்டு பலன்கள் அப்படிங்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புத்தாண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரோதி வருடம் மார்கழி மாதம் பதினேழாம் தேதி புதன்கிழமை பிறக்குது. பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்கிற மாதிரி புத ஆதிக்கத்தில், புத்திகாரகனோட ஆதிக்கத்தில் இந்த வருடம் அப்படிங்கிறது பிறக்குது. இந்த ஆண்டு பலன்கள் அப்படின்னு பார்த்தோம்னா வருட கிரகங்களோட நகர்வுகள் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்கணும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா முதல் பயிற்சியாக இந்த வருடத்தில் சனி பெயர்ச்சி தான் வருது. மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி கும்பராசியில் ஆட்சி பெற்று உட்கார்ந்துருக்கக்கூடிய சனி பகவான் மீனராசிக்கு குருவோட வீட்டுக்கு போகிறாரு. அதோட குரு பகவான் ரிஷபராசியில் இருந்துக்கிட்டு மே பதினாலாம் தேதி மிதுனராசிக்கு புதனோட வீட்டுக்கு போகிறாரு. சர்ப்ப கிரகங்களான ராகு கேதுக்களோட பயிற்சி அப்படிங்கிறது மே பதினெட்டாம் தேதி நடக்குது. இதில் விஷப்பாம்பாக இருக்கக்கூடிய ராகு மீனராசியிலேருந்து கும்பராசிக்கு மே பதினெட்டில் மாறுது. அதே நாளில் விஷமற்ற பாம்பு கேது கன்னிராசியிலேருந்து சிம்மராசிக்கு மாறப்போகுது. இந்த கிரகங்களோட மாற்றம், இதோட பார்வை, இதோட பலாபலன்கள் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புத்தாண்டில் உங்களுக்கு என்னென்ன பலன்கள் கொடுக்க போகுது அப்படிங்கிறத பார்த்துருவோம். நேயர்கள் எல்லாருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
கும்பராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புத்தாண்டு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, ராசி பேர் கும்பராசி, ஆனால் அது என்னமோ துன்பராசி அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு அஞ்சு வருஷமாக ஓடிக்கிட்டு இருக்கு. இதை மாற்றவே முடியல. ஜானேர்னா முளம் சறுக்குது அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா, அப்படி தான் கும்பராசியோட நிலை அப்படிங்கிறது போயிட்டுருக்கு. என்ன காரணம் அப்படின்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படிங்கிறது ரொம்ப மோசம், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மோசம், இருபத்தி ரெண்டு மோசம், இருபத்தொன்று மோசம், அது எல்லாத்த விட இருபத்தி நாலு ரொம்ப மோசம் பண்ணிட்டு போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி தான் ஓடிக்கிட்டு இருக்கு. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜென்ம சனி. அது நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை, ஏன்னா சொல்கிற என்னை விட பட்டு அனுபவித்த உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஜென்ம சனி அப்படிங்கிறது வாட்டி வதச்சிருச்சு. ஏழரை சனி ஏழரை சனின்னு எல்லாரும் பயமுறுத்துனாங்க. அப்போ நான் கூட நம்பலடா, ஆனால் அடி வாங்கின பிறகு தான் தெரியுது இந்த பாடுபடுத்திட்டாரு சனி என்ன அப்படின்னு கும்பராசிக்காரர்கள் நினச்சிக்கிட்டு இருப்பாங்க.
பெரும்பகுதி பார்த்திங்கன்னா துரோகம், கூட இருக்கிறவங்களே பண்ணக்கூடிய துரோகம். நம்மக்கிட்ட பத்து ரூபாய் இருக்கிறப்ப நல்லா நம்ம கூட இருந்து அனுபவிச்சவங்க நம்மக்கிட்ட பத்து ரூபாய் இல்லைன்னொடனே நம்மளை திரும்பி கூட பார்க்காம போகிற அந்த நிலமை, இதெல்லாம் வந்து கொடூரத்தோட உச்சம். நிறைய பேர் ஏமாற்றிருப்பாங்க, நல்லா பழகுனவங்களே ஏமாற்றிருப்பாங்க. அதனால் நம்ம வெளியில் கூட சொல்ல மாட்டோம், என்ன தப்போ அவனுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொழப்ப நம்ம பார்ப்போம். அதேமாதிரி உடம்புல வேதனை, தேவையற்ற வியாதிகளை கொடுத்துட்டாரு. திடீர்னு பார்த்தீங்கன்னா அல்சர், அஜீரண கோளாறு, சாப்பிட்டது விரும்பினதை சாப்பிட முடியாத ஒரு நிலமை, எது சாப்பிட்டாலும் செரிமானம் ஆகலை, மருந்து மாத்திரை சாப்பிட்ற மாதிரி இருக்குது அப்படின்னு ஒரு விருந்து விசேஷத்துக்கு போனால் கூட அப்படியே இலை நிறையா பதார்த்தத்தை வேடிக்கை பார்த்துட்டு கொஞ்சம் ரசம் சோறை போட்டு சாப்பிட்டு எழுந்திரிச்சு வர்ற ஒரு நிலமை. ஒரு அல்ல அவசரப்பட்டு ஒரு ஆசைப்பட்டு நாக்குக்கு ருசியாக அவசரப்பட்டு ஒரு வேளை தின்னுட்டா கூட அது சரியாக செரிக்காமல் அப்படியே உட்காந்துருக்க நிலமை. இதெல்லாம் ரொம்ப கொடுமைங்க அப்படிங்கிற மாதிரி தான் கும்பராசிக்காரர்களோட வாழ்க்கைங்கிறது ஓடிச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்த அதே கிரக நிலைகள் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலேயும் இருக்குது. அப்போ மார்ச் மாதம் வரைக்கும் நாம் பொறுத்திருக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் உங்களோட ராசிக்கு அதிபதி ராசியிலிருந்து மீன ராசிக்கு போகிறார். தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு போகிறார். அதாவது ஏழரை சனியில் விரய சனியை முடிக்கிறீங்க, ஜென்ம சனியை முடிக்கிறீங்க, பாத சனி அப்படிங்கிறத அனுபவிக்க போகிறீங்க. பரவாயில்ல, ஏன்னா விரயத்தை விட ஜென்மம் ரொம்ப உக்கரமாக இருந்திருக்கும். இப்போ ஜென்மத்தோடு நாம் ஒப்பிட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த பாத சனி அப்படிங்கிறத பெருசாக எந்த கெடுதலும் செய்யாது. அதுமாரி இந்த ஜென்ம சனி காலகட்டத்திலேயே கொல்லி வைக்கிறவங்கெல்லாம் கொல்லி போட வச்சுருக்கோம். யாரோ தாயோ தந்தையாரையோ ஒருத்தரை தூக்கி விட்டுருப்பீங்க. அப்படி இல்லைன்னா கூட நமக்கு ரொம்ப நல்லது செய்யக்கூடிய ஒரு உறவு இருந்திருப்பாங்க. யாரோ ஒருத்தர், சகோதரரோ சகோதரியோ தாத்தாவோ பாட்டியோ மாமனோ மச்சானோ, உங்களுக்கு இவங்க தான் நல்லது செய்வாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிற ஒரு உறவை தூக்கி விட்டுருப்பீங்க. அந்த மாதிரி ஒரு சோதனை அப்படிங்கிறத கடந்துட்டீங்க. இதுக்கு மேலே ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படிலாம் சொல்லிட முடியாது. நீங்கள் அனுபவிச்சதுக்கு இப்போ எவ்வளோ தேவலாம் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு மாற்றம் அப்படிங்கிறது இருக்கும். இந்த குடும்ப சனி என்ன பண்ணுவார் அப்படின்னா குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் கொடுப்பார். கணவன் மனைவிக்குள்ளே சின்ன சின்ன ஒற்றுமையின்மையை கொடுப்பார். திடீர்னு பார்த்தீங்கன்னா காலையில் எந்திரிச்சா சண்டை, மதியானம் வரைக்கும் பேசிக்கிறது இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் ஓடும். ஒரு ரெண்டு நாளைக்கு பேச்சுவார்த்தை இருக்காது. இந்த மாதிரி நேரத்தில் என்ன பண்ணணும் அப்படின்னா கூடுமான வரைக்கும் விட்டு கொடுத்து போகணும். எந்த விஷயங்கள்லையுமே குடும்ப உறுப்பினர்களை கலந்து ஆலோசிச்சுட்டு அதன் பிறகு முடிவு அப்படிங்கிறது எடுக்கணும். இன்னும் கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா இளவயது கும்பராசிக்காரர்கள் கணவன் மனைவிக்குள்ளே தேவையற்ற பிரச்சனைகள் அப்படிங்கிறது வச்சுக்க வேண்டாம். சில பேருக்கு ஒரு தற்காலிக பிரிவை கூட கொடுத்துரும். அதில் கவனமாக இருந்துங்க. மற்றபடி காசு பணம்லாம் உங்களுக்கு வந்துடும். நீங்கள் கடன்பட்டு ரொம்ப நொந்து நூலாயெல்லாம் உட்காந்துருப்பீங்க. அப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் கடனை அடைக்கிறதுக்கு ஒரு வழி கொடுத்துருவார் சனி. நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. இந்த கடன்பட்டார் நெஞ்சம் போல் கலங்கி நின்ற காலம் அப்படிங்கிறது மலையேற போகுது. இதுக்கு மேலே கடன்லாம் அடைச்சிடலாம். இதே காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா மே மாதம் பதினாலாம் தேதி குரு பகவான் பயிற்சி ஆகிறார். அர்த்தாஷ்டம குருவாக இருந்துக்கிட்டு இப்போ அவர் உங்களுக்கு எதுவுமே கொடுக்கல. இந்த மே மாதத்துக்கு பிறகு குரு பகவான் வந்து உங்களோட ராசிக்கு பூர்வ புண்ணிய வீட்டுக்கு போகிறார். கெஞ்சினாலும் கிடைக்காத பஞ்சம குருவாக போகிறாரு. அஞ்சாம் இடத்துக்கு குரு போகும்போது அற்புதமான எண்ணங்கள், அற்புதமான மகிழ்ச்சியான தருணங்கள் நிறைய வரும். ஏன்னா கெஞ்சினாலும் கிடைக்காத பஞ்சம குரு அப்படிங்கிறோம். அங்கே இருந்துக்கிட்டு அவர் உங்களோட ராசியவும் பார்ப்பார். இப்போ இந்த குரு ராசியை பார்க்குறாரு அப்படிங்கும்போது நிறைய மாற்றம் அப்படிங்கிறது வரும். பொதுவாக பார்த்தீங்கன்னா அஞ்சில் குரு இருக்கார் அப்படின்னா பிள்ளைகளோட வாழ்க்கை செட்டில் ஆக போகுதுன்னு அர்த்தம். படிக்கிற பிள்ளைங்க ரொம்ப அற்புதமாக படிப்பாங்க, நல்ல பேர் எடுத்துகிட்டு வருவாங்க. படிப்பை சார்ந்து பிற கலைத்துறைகள்லையும் சாதனை படைக்கக்கூடிய வாய்ப்பு, விளையாட்டுத்துறையில் பரிசுகள் வெல்லக்கூடிய வாய்ப்பு, பிள்ளைகளை நினச்சி பெருமை அடையலாம். அதே மாதிரி பிள்ளை படித்து முடிச்சிருச்சு, ஒரு வேலை கிடைக்கல அப்படின்னா இப்போ வேலை கிடைச்சிரும். இந்த மே மாதம் பதினாலாம் தேதிக்கு மேலே உங்களோட பிள்ளைங்க வாழ்க்கை செட்டில் ஆகிடும். அது உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். நான் கஷ்டப்பட்டால் கஷ்டப்பட்டு போகிறையா, என் காலம் ஓடி போச்சிடுமே, என் புள்ள நல்லா இருந்தால் போதும் அப்படிங்கிற அளவுக்கு உங்களுக்கு மனநிலை வரும். அந்த அளவுக்கு பிள்ளைகளோட வாழ்க்கைங்கிறதும் நல்லாயிருக்கும். அதேமாரி பிள்ளைகளுக்கு வரன் பார்க்கலாம், நல்ல வரன் அப்படிங்கிறது அமையும். வரன் தடைப்பட்டுக்கிட்டு இருந்த பிள்ளைகளுக்கு கூட நல்ல வரன் அமையும். சரி போ, இவ்வளோ நாளாக தடைப்பட்டது இப்படி ஒரு நல்ல வரன் அமையறதுக்கு தான் போல இருக்குது அப்படின்னு நல்ல இடத்துல பிள்ளைகளை கட்டி கொடுக்கலாம், பொண்ணு எடுக்கலாம், எல்லாம் நல்லபடியாக நடக்கும். குரு பகவானோட பார்வை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ராசிக்கு ஒன்பதாவது வீட்லேயும் பதினோராவது வீட்லேயும் பதியுது. ஒம்போதில் குரு பார்வை விழுகிறப்ப பூர்வீக சொத்து வகையில் காசு பணம் வரும். ஏதோ பாட்டன் முப்பாட்டன் சொத்துல ஏதாவது கேஸு கீசு இருந்தால் கூட இப்போ ஜெயிச்சு உங்கள் கைக்கு வரும். லாப வீட்டில் குரு பார்வை விழுதுங்கும்போது சொத்து உங்கள் கைக்கு வரும். நிறைய தொழில் ரீதியாக காசு வரும். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். அதாவது காசு பண பிரச்சனை அப்படிங்கிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் மாதத்துக்கு பிறகே உங்களுக்கு வராது. காசால் நாம் பட்ட அவமானம், காசால் நாம் பட்ட அசிங்கம், கடன், இதெல்லாம் வந்து நீங்கள் புலம்பி இருந்திருப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி பிரச்சனை இனிமேல் வராது. ஆனால் இதை சொன்னால் நம்புகிற மாதிரி இருக்காது. என்ன நான் மாதம் இருபது இருபத்தஞ்சாயிரம் சம்பாதிக்கிறேன், கடன் அஞ்சாறு லட்சத்துக்கு மேலே கிடைக்க ஜோசியரை எப்படி இதெல்லாம் அடைக்கிறது, என்ன நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு நினைக்கலாம். எல்லாத்துக்குமே வழி பிறக்கும். நீங்கள் திரும்பி பார்த்தீங்கன்னா கடன் எப்படி வந்துச்சுன்னே உங்களுக்கு தெரியாது. சிக்கனமாக தான் இருந்திருப்பீங்க, நல்லா தான் செலவு பண்ணிக்கிட்டு இருந்திருப்பீங்க, நல்லா தான் சம்பாரிச்சிருப்பீங்க. ஆனால் எப்படி வந்துச்சுன்னு உங்களுக்கே தெரியல இல்லையா, எப்படி போச்சு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாது. அந்த அளவுக்கு கடன் அடையிறதுக்கான வழிவகை அப்படிங்கிறது பிறக்கும். கவலைப்படவே தேவையில்லை. உங்களோட ஜென்ம ராசிக்கு ராகு வராரு மே பதினெட்டாம் தேதி. சர்ப்பதோஷத்தை பிடிக்குள்ளே நீங்கள் வரீங்க. ஆனால் ஒரு வருட காலத்துக்கு நீங்கள் கவலைப்பட வேணாம். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை பொறுத்த வரைக்கும் ஜென்மத்துக்குள்ளேயே ராகு வந்தாலும் கலத்திரத்தில் கேது இருந்தாலும் கூட நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. ஏன்னா ராகு வந்து சாதாரண ராகுவாக வந்து ஜென்மத்தில் உட்காந்தாருன்னா ஏகப்பட்ட தொந்தரவு கொடுத்துருவார். குருவோட பார்வையில் மாட்டிக்கிறார். மே பதினாலு குரு பயிற்சியாகி குரு உங்கள் ப ராசியை பார்க்குது. பதினெட்டு தான் ராகு வர்றாரு. அதனால் புனித ராகுவாக போயிடுறார். அதோட ராகுவுக்கு சொந்த வீடு கிடையாது, சனியோட வீட்டுக்கு தான் ராகு வர்றார். அப்படிங்கும்போது அது ஒன்றும் பெரிய பாதிப்புகள் கிடையாது. சனி போல தான் அவர் செயல்படுவார் அப்படிங்கிறதால ராகுவாலையும் உங்களுக்கு பெரிய பாதிப்புகள்லாம் கொடுக்க முடியாது. கலத்திரத்தில் கேது இருக்கிறதால கொஞ்சம் கூட்டு தொழிலில் கவனமாக இருக்கணும். கூட்டாளிகள் பிரிஞ்சு போகலாம். நண்பர்கள்கிட்ட கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. குடுக்கல் வாங்கல், ஜாமீன் ஜவாப்தாரி இதெல்லாம் வச்சுக்க வேண்டாம். அதே மாதிரி இந்த ஏழாம் இடத்துல கேது இருக்கார் அப்படிங்கும்போது இந்த காலகட்டத்தில் நம்ம கொஞ்சம் வரன் பார்க்குறத தவிர்த்துக்கணும். அதாவது உங்களுக்கு வரன் பார்க்குறத தவிர்த்துக்கணும். கொஞ்சம் குழந்தை பாக்கியம் தாமதப்படலாம். கல்யாணத்துக்காக வெட்டி செலவு நிறையா ஆகலாம். இல்லைன்னா வரன் பார்க்க அலைஞ்சு அலைஞ்சு வெட்டியாக காசு செலவு ஆகுமே ஒழிய உங்களுக்கு வரன் அமையாமல் போகலாம். அதே நேரத்தில் உங்களோட பிள்ளைகளுக்கு வரன் அப்படிங்கிறது நல்லபடியாக அமையும். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் கடந்த அஞ்சு வருஷமாக அனுபவிக்கிற கஷ்டத்துக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அப்படிங்கிறது பரவாயில்ல, இப்போ கொஞ்சம் நான் நல்லா இருக்கேன், இந்த அளவுக்கு இருந்தால் போதும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு மன நிறைவை கொடுக்கக்கூடிய வருஷமாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புத்தாண்டு இருக்கும். இருந்தாலும் ஏழரை சனியோட ஆதிக்கம், ஜென்ம ராகு உங்கள் ராசியில் இருக்கார் அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது. தினமும் குளிச்சு முழுவிட்டு விநாயகர் வழிபாடு, சனிக்கிழமையில அனுமன் வழிபாடு, சனி பகவானுக்கு மாலை நேரத்தில் எள் தீபம் ஏற்றணும். செவ்வாய்க்கிழமை ராகு கால நேரத்தில் துர்க்கைக்கு நெய் தீபம் ஏற்றுங்க. எலுமிச்சை பழத்தை புழிஞ்சிட்டு அந்த எலுமிச்சை தோலில் நெய் தீபம் ஏற்றணும். அது மாதிரி சாலையோரத்தில் வசிக்கக்கூடியவர்கள், மாற்றுத்திறனாளிகள், இவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகள் செய்யுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய வருஷமாக இருக்கும். கும்பராசிக்காரர்களுக்கு வாழ்த்து.